வணக்கம். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்தியா நம் தாய் திருநாடு. இந்தியர் அனைவரும் நம் உடன் பிறந்தோர். நம் தாய் திருநாட்டை உளமாற நேசிப்போம். நம் இந்திய தேச உறவுகள் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு நன்னாளில் இந்திய ஒருமைப்பாட்டை காக்க உறுதியேற்போம். நாம் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வை என்றும் ஏந்தி காப்போம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். குடியரசு தின நாளை நாம் கொண்டாடும் இந்த நேரத்தில் நம்மை அடிமைப்படுத்திய வெள்ளையனை இந்திய தேசத்தை விட்டு விரட்ட விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற வீரர்களை, நாடு ஒளிபெற இருண்ட வெஞ்சிறைகளில் வீழ்ந்து கிடந்த மேலோர்களை, உருண்டு வரும் செக்கடிகளில் சுருண்டு மடிந்த நல்லோர்களை, அந்தமான் தீவுக்கு அனுப்பப்பட்டு தாய்நாடு திரும்பாமல் விடுதலை பெறும் நன்னாளை காண முடியாமலே அங்கேயே புதைக்குழிகளில் அடங்கிவிட்ட தியாக சீலர்களை நாம் நினைவு கூர்வோம், வாழ்த்தி வணங்குவோம். பாரத தேசத்தை வாழ்விக்க வந்த காந்தி ஆகா கான் அரண்மனையில் சிறை வைக்கப்பட்ட போது தேசப்பிதாவின் மடியில் உயிர் நீத்த அன்னை கஸ்தூரிபாய், இந்திய மக்களின் இதயங்களை முற்றாக கவர்ந்த நேரு, பிரிந்து கிடந்த 560 சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து பாரத திருநாட்டை உருவாக்கிய சர்தார் வல்லபாய் படேல், காங்கிரஸ் பேரியக்கத்தை வழிநடத்திய கோபாலகிருஷ்ண கோகலே, லாலா லஜபதி ராய், ஆயுதமேந்தி அந்நியனை விரட்ட களம் கண்ட நேதாஜி, புரட்சியில் பூத்த சூரியர்கள் பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு, அரசியல் அமைப்பு சட்டத்தின் சிற்பி என போற்றப்பட்ட டாக்டர் அம்பேத்கர், ரெட்டமலை சீனிவாசன் ஆகியோர் குடியரசு தின நன்னாளில் நம் வணக்கத்திற்கு உரியவர்கள். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ என கண்ணீர் விட்டு களம் கண்ட தமிழகத்தின் விடுதலை போராட்ட தியாகிகளில் ஆதிக்க மாளிகையின் அடித்தளம் தகர்க்க முதலில் வெடித்த புரட்சியின் விலாசம் நெற்கட்டான் செவ்வல் பூலித்தேவன்.
வாளேந்தி போர் புரிந்த வேலு நாச்சியார். சிவகங்கை சீமையின் போர்வால் வீரமிக்கது, அது வீரன் உரையில் இருக்கும், இல்லையேல் எதிரியின் உடலில் இருக்கும் என சீறிப்பாய்ந்த மருது சகோதரர்கள். வரி கொடுக்க மறுத்து தூக்கு கயிற்றை முத்தமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன். வெடிகுண்டை உடலில் தாங்கி தியாகியாய் நின்ற குயிலி. செக்கை இழுத்து கல்லை உடைத்த வஉசி. தமிழ் பாட்டால் வெள்ளையனை விரட்டியடித்த பாரதி. சிறைவாசத்தில் தொழுநோயை பரிசாய் பெற்ற சுப்பிரமணிய சிவா. ஆஷ்துரையை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்திய வாஞ்சிநாதன். தேசிய கொடிகாத்த குமரன். தேசிய உணர்வை எனக்கு ஊட்டிய பெண் என்று தேசப்பிதாவால் பாராட்டப் பெற்ற தில்லையாடி வள்ளியம்மை. கையிலே தான் பெற்ற மடலையோடு சிறைவாசம் கண்ட கடலூர் அஞ்சலை. சேலம் கவிச்சிங்கம் அர்த்தநாரீசவர்மா. ராணிப்பேட்டை ஜமதக்கனி நாயக்கர். சேலம் சுப்பிரமணிய நாயக்கர். தமிழர்கள் வாழ்வில் தன் வாழ்நாளை பொற்காலமாய் வாழ்ந்து காட்டிய காமராசர், ராஜாஜி, வாவேசு ஐயர், தந்தை பெரியார், முத்துராமலிங்க தேவர், பொது உடைமை சிந்தனையில் பூத்த புரட்சியாளன் ஜீவா போன்றவர்களின் தியாகத்தில் பூத்து மலர்ந்ததுதான் நம் தேசத்தின் சுதந்திரமும் குடியரசும். கவிஞர் ஆலம் சொன்னது போல, கண்களில் எப்பொழுதும் நிறைந்துள்ளவர்களின் கதைகளை இனி நம் காதுகள் கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். இதுவே நம் தியாகிகளுக்கு நாம் செலுத்தும் மலரஞ்சலி. மகிழ்வோடு குடியரசு நாளை கொண்டாடும் இவ்வேளையில் தியாகத்தீயில் புடம்போட்டு எடுக்கப்பட்ட சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்வோம். உலகத்தின் மிகவும் பழமையான சர்வாதிகாரத்தின் நிழலில் பல்லாயிரம் ஆண்டுகளை கழித்தோம். அதிலிருந்து விடுபட மனித சமுதாயம் சிந்தித்து பிறந்த புதிய தத்துவம்தான் ஜனநாயகம். அதன் பொருள் ஜனங்களை ஜனங்களே ஆள்வது. உலகிலேயே மிகப்பெரிய குடியரசு நாடு என்ற பெருமை இந்தியாவிற்குண்டு. 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்பு சுதந்திர இந்தியாவின் சட்ட அமைச்சராக இருந்த டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய குடியரசின் அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த இனிய நாளையே நாம் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு நாளாக கொண்டாடி மகிழ்கிறோம்.
இந்த குடியரசு நாளில் தீவிரவாதம் ஒழித்து பரணி பாடுவோம். அறிவியல் விந்தைகள் ஆயிரம் செய்து உலக அரங்கை வியக்க வைப்போம். ஜாதி பேதமொழித்து சமத்துவம் நிலவ கரம் இணைப்போம். அணுகுண்டில்லா உலகத்தை அமைதிக்காக படைப்போம். அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து வாழ்க வாழ்க பாரதம் என்று உரத்த குரல் எழுப்புவோம். வாழ்க பாரதம், வாழ்க மக்கள். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.